எனக்கு தெரியலடா எனக்கு தெரியல ஒரு நிமிஷம் இப்ப பாரு தெரியமாட்டா இப்பயும் தெரியல நிமிஷம் பொறுத்துக்கிட்டேன் இனிமே தெரியவே மாட்டான் மாமா மாமா அங்கயும் தெரியல அவகிட்ட சொல்லி வையே நெஞ்சிலேறி முடிச்சு முடிச்சுடுவேன் நீ நினைக்காம எப்படா தெரியவா நான் நினைக்கவே இல்லை மாமா உன் மனசு நினைக்குதுடா அவதான் சொன்னல்ல குளிக்கும் சாப்பிடும்போது தூங்கும் போது நினைக்காதேன்னு நீ ஏண்டா நினைக்கிற நான் எங்க மாமா நினைச்ச அவள வந்துட்டு இருக்கால அந்த ரூமுக்கு போய் ஒரு கை தண்ணி எடுத்து வச்சிட்டு வா போலாம் அவ நினைப்பு வரும்போது நான் குளிக்க மாட்டேன் சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கல அப்ப குளிக்காம வா அது எப்படி மாமா முடியும் பல்லு தேக்காம குளிக்காம சாப்பிட முடியுமா டேய் சிங்கம் புலி யானை கரடி இதெல்லாம் குளிக்குதாடா அதெல்லாம் மிருகம் மாமா கைய உண்ணா நம்மள அதான்டா வா அதுவும் சரிதான்

மாமா இப்ப இருக்க மாமா, வட்லி எடுத்துக்கிட்டீங்க தட்டி தூக்கி எடுத்துட்டீங்க அந்த மனித நிம்மதியை போட்டு நீங்க மட்டும் சாப்பிடலாமா இது நியாயமா தர்மமா நியாயம் இல்லதா இல்லதா ஒரு நிமிஷம் கை ஜடு நான் தேர்ட்டி வச்சு திண்டுக்கிறேன்

அவர்கிட்ட சத்தியத்தை பண்ணி கொடுத்ததுல இருந்து குளிக்க முடியல சாப்பிட முடியல ஐயோ நீ தாண்டா கழிவு அரிச்சந்திர பாப்பட கவலைப்படாத அவளை எப்படியாவது பாத்து கொடுத்து சத்தியத்தை திருப்பி வாங்கிக்கலாம் அதனால கடலை திருப்பி வாங்குறதுக்கு ஆனா பேங்க்ல லோன் மட்டும் கண்டமேனிக்கு வாங்குறீங்க சத்தியத்தை வாங்க கூடாதா எங்க போயிடறவா கொழுவை காய்ச்சி விட்டு வாங்கி கொடுக்குறேன் பா போலாம்